என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்கள் ஏங்கி காத்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அந்த செய்தி வந்து விட்டது. மகிழ்ச்சியாகவே கேள் செல்லமே. இத்தனை காலமாக நீ பட்ட துயரத்தை நீ மறந்து விடலாம். எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருந்து கொள்ளலாம். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் உனக்கு கைகூடி வரப் போகிறது. நீ துயரங்களிலிருந்து விடுபடப் போகின்றாய். எனவே வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு என்று நான் பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே உனக்கான நன்மைகள் அனைத்தையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வளமான வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே நான் உனக்கு அமைத்துத் தருவேன். கவலைப்படாமல் பொறுமையாக காத்திரு. கரும வினைகளின் பலன்களை நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். பல இழப்புகளை நீ பார்த்தும் விட்டாய். உறவுகளிடத்தில் அவமானங்களையும் அவமரியாதைகளையும் நீ சந்தித்து விட்டாய். பல எதிர்ப்புகளை நீ அனுபவித்தும் விட்டாய். நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இங்கில்லை. ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போகும் காலம் நிச்சயம் இதுதான். நீ இப்பொழுது சந்திக்கப் போகும் மகிழ்ச்சியான காலத்தால் நீ இதுவரை சந்தித்த துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் மறந்தே போவாய். ஏனென்றால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். நான் உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தையே மாற்றியமைக்கப் போகின்றேன். பல நல்ல திருப்பங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். உன்னுடைய குடும்பத்தையும் வம்சா வழிகளையும் நான் செழுமையாக வாழ வைக்கப் போகின்றேன். எத்தனை துயரங்களை நீ சந்தித்துக் கொண்டிருந்தாலும் உன்னுடைய கவலைகளை நீ வெளிக்காட்டாமல் வாழும் உன்னுடைய நற்குணம் எனக்கு பிடித்திருக்கின்றது என் கண்மணி. சிரித்துக்கொண்டே உன்னுடைய கண்ணீரை நீ மறைத்துக் கொள்கின்றாய். எத்தனை நடந்தாலும் எதுவுமே நடக்காததை போன்று நீ நடந்து கொள்கின்றாய். எத்தனை துயரத்தில் நீ இருந்தாலும் உன்னிடம் துன்பம் துயரம் என்று வருபவர்களை விட்டு கொடுக்காமல் ஆறுதல் சொல்கின்றாய். நீ உடைந்து போயிருக்கும் சமயத்தில் கூட மற்றவர்களுக்கு உற்சாக வார்த்தைகளை தருகின்றாய். இந்த குணத்திற்காகவே நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கான கால நேரம் வரும்பொழுது நீ செய்த இத்தனை நன்மைக்கும் நிகரான ஆனந்தத்தை நீ நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றாய்.
நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே செல்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால்தான் அடிக்கும் காற்று கூட சுகமான தென்றலாய் இருக்கும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றிக்கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் வென்றே தீர்வேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான நம்பிக்கையாக நான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை உன் வாழ்க்கையில் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் அனைத்து பாரங்களையும் என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் அது இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் மரங்களை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்காக உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்காதே. உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதையே நினைக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியில்தான் முடியும். உன் மனதில் இருக்கும் பாரம் முடியப் போகிறது. தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய போகும் அனைத்தும் இனி தடைபடாது. நோயற்ற வாழ்வை பெற்று நலமாகவும் சந்தோஷமாகவும் வா. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் நீ இத்தனை காலங்களாக என்னிடம் விரும்பி வேண்டி கேட்டது வரமாக கிடைக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. சில விஷயங்கள் உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். சில விஷயங்கள் உனக்கு வருத்தங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்கும். அவையெல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நடக்கும். ஆனால் அதை ஒருவர் புரிந்து கொண்டால் இன்னொருவரால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படியே நடப்பதை புரிந்து கொண்டாலும் செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகின்றது. மாய வலையில் சிக்க வருகிறாய். என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் குழந்தையே, எப்பொழுதும் மனம் சொல்வதை கேட்டு அதை செயல்படுத்துபவராக நீ இருக்க வேண்டும். நடக்கும் விஷயங்களுக்கேற்ப உன் மனம் அசை போடக்கூடாது. என்றைக்கும் எதற்கும் அடிமையாகாதே. அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும். அது நடந்தால் உன் தன்னிலையை நீ மறப்பாய். உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஒன்றை தெரிந்து கொள் குழந்தையே, உன் தோற்றத்தில்தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து தோற்றம் தெரியக்கூடாது. ஒரு அடியில் உள்ள நூல் சிக்கலடைந்தால் அந்த சிக்கலை எளிதில் நீக்கலாம். ஆனால் உனது வாழ்க்கையிலோ நூலின் கண்டுகளாக உன் வாழ்க்கை உள்ளது. அதை எப்படி நான் அறியாமல் இருப்பேன்? எவ்வளவு வேண்டுமானாலும் சிக்கல்களை விடுவிக்கத்தான் கர்மாக்களுடனும் மாயைகளுடனும் மீட்க போராடிக் கொண்டிருக்கின்றேன். அந்த நூலில் நீ மட்டும் தனியாக மாட்டிக்கொள்ளவில்லை, உன்னை சார்ந்தவர்களும் உள்ளனர். அந்த சிக்கல்களை அவிழ்ப்பதற்கான நுணுக்கங்கள் உன் கண்களில் படும்பொழுது நீ பயந்தால் அது உன் கண்களுக்கு தெரியாது. அதனால் பொறுமை காக்க வேண்டும். ஒவ்வொரு சிக்கல்களையும் அவிழ்க்கும் பொழுதுதான் உன் மனதின் கோணலான சிக்கல்கள் அவிழ்க்கப்படுகின்றன. என்றைக்கும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எதை நினைத்தும் கலங்காதே குழந்தையே. எல்லாவற்றையுமே உன் அப்பா நான் மாற்றிக் காட்டுவேன்.